அனைவருக்கும் வணக்கம். இந்த பாடப்பகுதி 10ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய கடைசி பாடம், அலகு 23 காட்சி தொடர்பு பற்றியது. இதில் இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம்னா, கோப்புன்னா என்ன, அதாவது நம்ம இங்கிலீஷில் ஃபைல்ஸ், அதுக்கப்புறம் ஃபோல்டர், இதை ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்சஸ் நமக்கு கண்டுபிடிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் கோப்பு தொகுப்பு எப்படி உருவாக்குறது, ஃபைல்ஸ் எப்படி உருவாக்குறது, ஃபோல்டர்ஸ் எப்படி உருவாக்குறது, அதுக்கப்புறம் மென்பொருள் வழியாக அசைவூட்டத்தை உருவாக்குதல். இப்போ நம்மளுக்கு கொடுத்துருக்கிறது வந்து உங்களுக்கு ஸ்க்ராட்சில் நம்ம எப்படி ஒரு அனிமேஷன் வந்து கொண்டு வர்றது அப்படிங்கிறதுக்கான ஒரு தொகுப்பு தான் இந்த பாடப்பகுதியில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, முதல்ல வந்து பார்த்துக்கோங்க. இப்போ பொதுவாகவே நமக்கு மானிட்டர்னால் என்னன்னு தெரியும், கீபோர்ட்னா என்னன்னு தெரியும், மவுஸ்னால் என்னன்னு தெரியும். ஆனால் இதை தாண்டி நம்ம வந்து ஃபைல்ஸ் எப்படி உருவாக்குறது, ஃபோல்டர்ஸ் எப்படி உருவாக்குறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ நான் ஒரு புது ஃபோல்டரை இப்போ உருவாக்க போகிறேன். இப்போ பாருங்கள், இது ஃபோல்டர். ஓகே, இந்த ஃபோல்டருக்கு இப்போ நான் ஒரு புது ஃபோல்டரை உருவாக்கிட்டேன். இந்த ஃபோல்டருக்கு நான் நேம் வந்து சேஞ்ச் பண்ணணும். இதுக்கு நான் ஸ்க்ராட்ச் அப்படின்னு வச்சுக்கிட்டோமா, ஸ்க்ராட்ச். ஓகே, ஸ்க்ராட்ச்னு வச்சாச்சு. இப்போ இது எனக்கு தேவையான ஒரு ஃபோல்டர். இந்த ஃபோல்டரில் என்னால் நிறைய ஃபைல்ஸை உருவாக்க முடியும். இப்போ பாருங்கள், நான் ஒரு நியூ டாக்குமெண்ட் உருவாக்குறேன். இந்த ஃபோல்டருக்குள்ளே நான் வந்து ஒரு வேர்டு ஃபைலை உருவாக்குறேன். ஓகே, இந்த வேர்டு ஃபைலுக்கு class 10 அப்படின்னு நான் பேர் வச்சுக்கிறேன். class 10. இந்த மாதிரி நிறைய ஃபைல்ஸை நம்ம கொண்டு வர முடியும். இப்போ நான் வச்சுருக்கிறது வந்து உங்களுக்கு வேர்டு ஃபைல். சப்போஸ் ஒரு எக்ஸல் ஃபைல் ஓப்பன் பண்ணணும்னு வச்சுக்கலாமே. இது எக்ஸல் ஃபைல், இது பப்ளிஷர் டாக்குமெண்ட், பிட் இமேஜ், இந்த மாதிரி நிறைய ஃபைல்ஸ் நம்மளால் ஓப்பன் பண்ண முடியும். இப்போ நம்ம வந்து ஒரு எக்ஸல் ஒர்க் ஷீட்டை உருவாக்கிக்கலாம். இதையும் நான் என்ன பண்ணுறேன், ஸ்க்ராட்ச், உங்களுக்கு என்ன பேர் வேணுமோ அதை வச்சு நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் நம்ம கிளாஸோட டோட்டல் கேல்குலேஷன்ஸ் அதெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். அப்போ இதை பொறுத்தளவுக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம், இதை ஃபைல்ஸ் அப்படின்னு நம்ம சொல்வோம். ஓகே, இப்போ எக்ஸல் ஃபைல் ஓப்பன் ஆகிட்டுருக்கு. முதல்ல ஓப்பன் பண்ணது உங்களுக்கு வேர்டு ஃபைல். ஓகே, இந்த மாதிரி இது ஒரு ஃபைல். ஓகே, ஃபோல்டர் அப்படிங்கிறது இந்த ரெண்டு ஃபைல் நான் வச்சுருக்கேன் இல்லையா, இதுதான் ஸ்க்ராட்ச் ஃபோல்டர். இப்போ நம்ம ஃபோல்டர் எப்படி உருவாக்குறதுன்னு பார்த்துட்டோம், ஃபைல்ஸ் எப்படி உருவாக்குறதுன்னு பார்த்துட்டோம். ஓகே, இப்போ நம்ம புக்கில் பார்த்துக்கோங்க, இதுதான் கோப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நான் ஓப்பன் பண்ணது வேர்டு டாக்குமெண்ட். இப்போ கோப்பு தொகுப்பு அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா, அதுதான் ஃபோல்டர். ஃபோல்டரில் நான் ரெண்டு விதமான ஃபைல்ஸை நான் வச்சுருந்தேன் இல்லையா. அப்போ ஃபர்ஸ்ட் நான் என்ன கிளிக் பண்ணேன், நியூ அப்படின்னு தானே கிளிக் பண்ணேன். இன்னொரு டைம் கூட நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போது நம்ம ரைட் கிளிக் பண்ணுறோம். ரைட் கிளிக் பண்ணும்போது நியூ அப்படின்னு தெரியுது இல்லையா? அப்போ நியூ ஓப்பன் பண்ணோம்னா நமக்கு தேவையான ஃபைல்ஸை ஓப்பன் பண்ண முடியும். அப்படி தான் நான் என்ன பண்ணேன், இப்போ ரெண்டு ஃபைல்ஸை நான் ஓப்பன் பண்ணேன். இந்த ரெண்டு ஃபைல்ஸையும் நான் எங்கே வச்சுருக்கேன், ஃபோல்டருக்குள்ளே வச்சுருக்கேன். ஓகே, இதை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இது வந்து ஃபைல்ஸ், இது ஒரு பெயிண்ட் அப்படிங்கிறது ஒரு ஃபைலு. இந்த ஃபைலை நான் இந்த மாதிரி ஃபோல்டர் இருக்கு இல்லையா, மேலே பார்த்துக்கோங்க எல்லோ கலரில் தெரியுது, 1 2 3 4 5 6 தெரியுது இல்லையா? இதுதான் வந்து ஃபோல்டர்ஸ், இது வந்து ஃபைல்ஸ். இப்போது உங்களுக்கு ஃபைல்ஸ்னால் என்ன, ஃபோல்டர்ஸ்னால் என்ன அப்படின்னு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? இப்போது இந்த ஃபைல்ஸை நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம். நம்ம இந்த நிறைய ஃபைல்ஸ் இருக்குது, நோட் பேட் இருக்குது, பெயிண்ட் இருக்குது. நீங்கள் உங்களோட லேப்டாப்லேயோ கம்ப்யூட்டர்லேயோ என்னென்ன ஃபைல்ஸ் இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கிறீங்களோ அது வந்து ரைட் கிளிக் பண்ணும்பொழுது காமிக்கும். அந்த ஃபைல்லேருந்து நமக்கு தேவையான ஃபைலை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகே, இது மாதிரி நம்மளுக்கு நிறைய சாஃப்ட்வேர்ஸ் இருக்குது ஓப்பன் பண்ணுறதுக்கு. அடுத்தது நம்ம புக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஸ்க்ராட்ச் மென்பொருள் கொடுத்துருக்காங்க, ஸ்க்ராட்ச் சாஃப்ட்வேர் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்க்ராட்ச் சாஃப்ட்வேர் எதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டோம்னா அசைவூட்டல்கள், அசைவூட்டல்கள்னா அனிமேஷன்ஸ். இப்போது சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு கேரக்டரை நம்ம மூவ் பண்ண வைக்கணும். சாதாரணமாக நின்றுட்டு இருந்தால் அந்த கேரக்டர் நம்ம பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. அப்போ அதை மூவ் பண்ணி ஏதாவது ஒரு விஷயத்தை கன்வே பண்ணுச்சு அப்படின்னா அது பார்க்குறவங்களுக்கு அது அட்ராக்டிவாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம அனிமேஷன்ஸ் பயன்படுத்துகிறோம். இது சாதாரணமாக பவர் பாயிண்ட்லேயே உங்களால் பண்ண முடியும். இப்போ கேலி சித்திரங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, கார்ட்டூன்ஸ், அந்த மாதிரிலாம் நீங்கள் ஒரு விளையாட்டுகள் கூட இதிலிருந்து உருவாக்க முடியும். இதுக்கு நிறைய ப்ராஜெக்ட்ஸு வந்து நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஏதாவது ஒரு விளையாட்டை நீங்கள் உருவாக்கலாம், அல்லது ஒரு பாடத்தை எடுத்துட்டு அதில் நம்ம வந்து என்ன பண்ணலாம், அனிமேஷன்ஸ் வந்து கொடுக்க முடியும். இதுதான் நம்ம ஸ்க்ராட்ச் கா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது வந்து ஒரு காட்சி நிரல் மொழி, விசுவல் ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ். ஓகே, இதில் நம்ம லாங்குவேஜை, அதாவது நம்ம கோடிங் வந்து நம்ம ஆட் பண்ணி நமக்கு என்னென்ன தேவையான அசைவூட்டல்கள் வேணுமோ அதை நம்மளால் பெற முடியும். இது யார் டெவலப் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டோம்னா MIT அந்த நிறுவனம் வந்து நம்மளுக்கு இதை டெவலப் பண்ணி கொடுத்துருக்கு. அதான் Massachusetts Institute of Technology, MIT அப்படின்னு சொல்லுவோம், பல்கலை தொழில்நுட்ப ஆய்வகம். இந்த நிரலை வந்து நம்மளுக்கு உருவாக்கி கொடுத்துருக்கு. ஓகே, அடுத்தது வந்து இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு ஸ்க்ராட்ச் ஓப்பன் பண்ணோன்னையும் இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகே, இதுதான் வந்து ஸ்க்ராட்சோட பேஜ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஓப்பன் பண்ண உடனேயே நம்மளுக்கு ஒரு ஸ்ப்ரைட் தோணுது. இதுக்கு பேர் ஸ்ப்ரைட். இந்த ஸ்ப்ரைட் தான் வந்து ஒரு மவுஸ். இந்த ஸ்ப்ரைட்டை நம்ம வேறு விதமாக கூட நம்ம மாற்ற முடியும். இங்கே வந்து நம்மளுக்கு ஸ்டார்டிங்கில் இந்த ஒரு கேட் தோன்ற மாதிரி இருக்குது, பூனை இருக்குது. இந்த ஸ்ப்ரைட்டை நீங்கள் மாற்றிக்கலாம். ஓகே, இதில் நிறைய பேக்ரவுண்ட், இது வந்து பேக்ரவுண்ட் மாற்றுறது, பேக்ரவுண்டோட கலர் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதில் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க பார்த்துக்கோங்க. ஃபேண்டசி, மியூசிக், Sports, indoors, outdoors, indoors, space இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய ப்ராஜெக்ட்டுக்கு என்ன தேவையோ அதை நம்ம எடுத்துக்கலாம். நான் சாதாரணமாக பார்த்துக்கோங்க இந்த கேலக்ஸி எடுத்துக்கிறேன். ஓகே, கேலக்ஸியில் மூவ் ஆகிற மாதிரி ஒரு தோற்றம் நமக்கு ஏற்படுதா? இப்போ பேக்ரவுண்ட் வந்து நம்ம எது வேணால் மாற்றிக்கலாம். இப்போது நம்மளுக்கு ஃபஸ்ட்டு பேக்ரவுண்டில் 3 பார்ட் கொடுத்துருக்காங்க பார்த்துக்கோங்க. ஸ்க்ராட்ச் சூழல் திருத்தி 3 முக்கிய பகுதிகளை கொண்டது. ஸ்டேஜ், ஸ்ப்ரைட், ஸ்கிரிப்ட் எடிட்டர் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம பார்த்தது ஸ்டேஜ். ஓகே, இது ஸ்டேஜ். இதில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஸ்டேஜ் செட் பண்ணியிருக்கிறோம். அடுத்ததாக செகண்ட் பார்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஸ்ப்ரைட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் இருக்குது பார்த்துக்கோங்க கேரக்டர், இந்த கேரக்டர் தான் ஸ்ப்ரைட். ஓகே, இப்போ இந்த ஸ்ப்ரைட்டை கூட நம்ம மாற்ற முடியும். நிறைய ஸ்ப்ரைட் வந்து இருக்குது பார்த்துக்கோங்க. இங்கே நம்மளுக்கு ஸ்டார்டிங்கில் ஒரு பூனை கொடுத்துருக்காங்க. ஆனால் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு கேட்டேன்னா இதில் இருக்க ஏதாவது ஒரு கேரக்டரை நான் எடுத்துக்க முடியும். ஓகே, இந்த மாதிரி ஒரு கேரக்டரை எடுத்துக்கலாம். நம்மளுக்கு பிடிச்ச ஒரு கேரக்டரை நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, இந்த கேரக்டரை இந்த இடத்துல கொண்டு வந்து வைக்கிற மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கலாம், செட் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம அப்படியே ஜஸ்ட் மூவ் பண்ணோம்னாலே அந்த கேரக்டர் வந்து இங்கே மூவ் ஆயிக்கும். ஓகே, இப்போது இந்த கேரக்டர் தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம், ஸ்ப்ரைட் அப்படின்னு சொல்கிறோம். ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம், ஸ்டேஜ் பார்த்தோம். அதுக்கு அடுத்தது ஸ்ப்ரைட் பார்த்துருக்கோம். ஓகே, இது ஸ்ப்ரைட். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, ஸ்கிரிப்ட் எடிட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ சாதாரணமாக இது நம்ம அப்படியே வச்சுருந்தோம்னா நமக்கு எந்த மோஷனும் தெரியாது. அதனால் இங்கே இருக்குது பார்த்துக்கோங்க, இது வந்து ஸ்கிரிப்ட் எடிட்டர். இதில் நம்ம எடிட் பண்ணி கொடுத்துக்க முடியும். ஓகே, இப்போ ஸ்கிரிப்ட் எடிட்டர் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம புக்கில் தெளிவாக கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். இப்போ ஸ்டேஜ் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சு. ஸ்க்ராட்ச் சாளரத்தை திறக்கும் போது கிடைக்கும் பின்னணி ஸ்டேஜ். அது பேக்ரவுண்ட் கிடைச்சது இல்லையா, அதுதான் நம்ம ஸ்டேஜ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது ஃபர்ஸ்ட் ஒயிட் கலரில் இருக்கும். வேணும்னு நம்ம கலர் மாற்றிக்கலாம். இந்த இடத்துல நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டேன்னா ஒரு பேக்ரவுண்டை கொண்டு வந்து வச்சுருக்கேன் இந்த ஸ்டேஜுக்கு. ஓகே, ஒரு பர்டிகுலர் பேக்ரவுண்ட் கொண்டு வந்து வச்சுருக்கேன். இதில் நிறைய பேக்ரவுண்ட் இருக்குது, எது வேணால் நம்ம சேஞ்ச் பண்ண முடியும். இது வேண்டாம் நான் ஒயிட் கலராகவே வச்சுக்கிறேன் அப்படின்னா கூட அது கூட முடியும். அப்போ அதுக்கு கூட நம்மளால் கலர் சேஞ்ச் பண்ண முடியும். அடுத்தது வந்து ஸ்ப்ரைட். ஸ்ப்ரைட் ஸ்க்ராட்ச் சாளரத்தில் பின்னணிக்கு மேல் பகுதியில் உள்ள கணினி மாந்தர்கள், கேரக்டர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா. இப்போ நம்ம அந்த ஸ்ப்ரைட்டை ஓப்பன், இந்த ஸ்க்ராட்சை ஓப்பன் பண்ணோன்னே நம்மளுக்கு என்ன தெரிஞ்சுது, பூனை தானே ஸ்ப்ரைட்டாக தெரிஞ்சுது. அப்போ அந்த பூனையை பார்த்துக்கோங்க என்னன்ட்டு. அப்போ அதை கூட நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். பட் அடிஷ்னலாக நான் என்ன பண்ணினேன் அப்படின்னு கேட்டேன்னா இன்னொரு கேரக்டரை நான் சேர்த்திருக்கேன். ஓகே, இன்னொரு கேரக்டரை இங்கே சேர்த்து வச்சுருக்கேன். அடுத்துதான் இப்போது நம்ம வந்து சில கண்டிஷன்ஸ் எல்லாம் கொடுக்க போகிறோம். அந்த கண்டிஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்துக்கோங்க, ஸ்க்ராட்ச் மென்பொருளை திறந்தவுடன் 3 பிரிவுகளை உள்ளடக்கி ஒரு சாளரம் புலப்படும். பார்த்தோமா இல்லையா, 3 பிரிவு இருந்துச்சு. அப்போ மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேஜ் பிரிவு இருக்கும், இடப்புறம் கீழ்ப்பகுதியில் ஸ்ப்ரைட் பட்டியல் இருக்கும். நிறைய ஸ்ப்ரைட்ஸ் பார்த்தோம் இல்லையா, அதில் ஒரு கேல் தானே நான் செலக்ட் பண்ணேன். வலப்புறத்தில் ஸ்கிரிப்ட் எடிட்டர் இருக்கும், மோஷன் அந்த மாதிரிலாம் நம்ம பார்த்தோம் இல்லையா. பார்த்துக்கோங்க, இதுதான் ஸ்கிரிப்ட் எடிட்டர். இந்த பக்கம் இருக்கு இல்லையா, மோஷன் இருக்குது, லுக்ஸ் இருக்குது, சவுண்ட் இருக்குது, ஈவெண்ட்ஸ் இருக்குது, கண்ட்ரோல் இருக்குது, இந்த மாதிரி நிறையா ஆப்ரேஷன்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். இது வந்து ஸ்கிரிப்ட் எடிட்டர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகே, இப்போது ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணுறோம், ஸ்கிரிப்ட் ஏரியா பார்க்குறோமா? இங்கே தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த கேரக்டரை மூவ் பண்ண வைக்க போகிறோம். அதுக்கு அடுத்தது பிளாக் மெனு, அடுத்தது பிளாக் பேலட் இருக்குது. 3 வகையான பகுதி வந்து இந்த இடத்துல இருக்குது. இது எப்படி நம்ம வந்து ஆப்ரேட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், அசைவூட்டமும் கண்ணியும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டோம்னா, ஃபைல்குள்ளே போயிட்டு நியூ அப்படின்னு கொடுக்கணும். ஓகே, இப்போ ஏற்கனவே இருக்குது, நான் நியூ கொடுத்துட்டேன் முதல்லையே, அதனால தான் உங்களுக்கு இந்த கேரக்டர் வைக்க முடிஞ்சது. அதனால் ஓகே கரண்ட் ப்ராஜெக்ட் அப்படின்னோடனே ஓகே அப்படின்னு நான் கொடுத்துட்டேன். ஓகேவா? அடுத்தது பாருங்கள் என்னன்னு சொல்லிட்டு இங்கே ஸ்ப்ரைட், இந்த சாளரத்தில் வந்து ஸ்க்ராட்ச் சாளரத்தில் பின்னணிக்கு மேல் பகுதியில் கணினி மாந்தர்களை ஸ்ப்ரைட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஸ்ப்ரைட்டுக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா கலர்ஸ் மாற்றிக்கலாம். அவங்க ட்ரெஸ்ஸு இது எல்லாமே நம்மளால் மாற்ற முடியும். அது எப்படி மாற்றுறது அப்படின்னு நான் சொல்கிறேன். அடுத்தது இப்போ பாருங்கள், இப்போ நம்ம ஃபைல் ஒன்று எடுத்துட்டோமா. அடுத்தது ஸ்கிரிப்ட் மெனுவில் ஈவெண்ட்டை தேர்வு செய்க அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஓகே, ஸ்கிரிப்ட் மெனு சைடில் இருந்துச்சு இல்லையா? இப்போ நம்ம புக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா when flag clicked அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, நாமளும் என்ன பண்ணலாம், இதை பண்ணி பார்க்கலாம். When flag clicked அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஈவெண்ட்ஸ். ஓகே, இப்போ இதை நம்ம அப்படியே ட்ரா பண்ணிட்டு வந்து இங்கே வச்சுக்கலாம். When flag clicked அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃப்ளாகை நம்ம கிளிக் பண்ணிவிட்டு இங்கே பார்த்துக்கோங்க, இதை அப்படியே நம்ம கிளிக் பண்ணி கொண்டாந்து வச்சுக்கலாம். அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நமக்கு தெரிஞ்சிருச்சு. அடுத்தது வந்து ஸ்கிரிப்ட் மோஷன் மெனுவை தேர்ந்தெடுத்து கோ டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், மோஷன் மெனுவை தேர்ந்தெடுக்கலாம். மோஷன் மெனு இங்கே இருக்குது. இந்த மோஷன் மெனுவை தேர்ந்தெடுத்துட்டு கோ டு அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து நம்ம அப்படியே கொண்டு வந்து என்ன பண்ணலாம், ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஓகே, இங்கே 0 0 இருக்குது. நான் வேணால் என்ன பண்ணுறேன், ஒரு 10 ஒரு 20 அப்படி கொடுக்குறேன். ஓகே, அது எவ்வளோ ஸ்டெப்ஸ் மூவ் ஆகுது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கமெண்ட்ஸ் வந்து நம்ம கொடுக்குறோம். அடுத்ததாக வந்து பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி கோ டு உட்கார வச்சிட்டோமா. அடுத்தது வந்து மூணாவது வந்து பார்த்திங்கன்னா மூவ் 10 ஸ்டெப்ஸ் என்ற பிளாக்கை ஏற்கனவே நாம் வைத்திருக்கும் 2 பிளாக்குகளுக்கு அடியில் சேர்க்கவும். இப்போ நம்ம எத்தனை பிளாக் வச்சுருக்கோம், 2 பிளாக் வச்சுருக்கோம். அப்போ மோஷனுக்குள்ளே வந்துக்கோங்க. மோஷன் எங்கே இருக்குது, இங்கே இருக்குது. நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க இந்த இடத்துல, மூவ் டு 10 ஸ்டெப்ஸ் என்ற பிளாக்கை ஏற்கனவே நாம் வைத்திருக்கும் 2 பிளாக்குகளுக்கு அடியில் மூவ் 10 ஸ்டெப்ஸ் எடுக்கணும். ஓகே, மூவ் 10 ஸ்டெப்ஸ் இங்கே எங்கே இருக்குது மூவ் 10 ஸ்டெப்ஸ்?
மோஷனில் மூவ் 10 ஸ்டெப்ஸ் இருக்கா? இந்த 10ஐ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா 100ஆக மாற்ற சொல்கிறாங்க. ஓகே, 100ஆக மாற்றியாச்சு. அடுத்தது இங்கே பார்த்துக்கோங்க, 100ஆக மாற்றிட்டோமா? இந்த நிரலை இயக்க வலப்புற மேல் பகுதி உள்ள பச்சை நிற கொடியின் மீது சொடுக்கவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த நிரலை இயக்கிறதுக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த பச்சை நிற கொடியை சொடுக்கணும். இப்போ பாருங்கள், இப்போ ஸ்டார்டிங்கில் இந்த ஸ்ப்ரைட் இங்கே இருக்குது. இந்த ஸ்ப்ரைட் எங்கே மூவ் ஆகுது? கொஞ்சம் இந்த இடத்துல மூவ் ஆயிடுச்சா? ஓகே, இந்த மாதிரி தான் மோஷன் வந்து கொடுக்கணும். அடுத்தது நம்ம சவுண்ட்ஸ் ஆட் பண்ணுறதுக்கு இங்கே பார்த்துக்கோங்க, இந்த சவுண்டு கூட ஆட் பண்ணலாம். மியூ அப்படின்னு கேட்குது. சப்போஸ் நாம் ஏதாவது இந்த இடத்துல ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறதுனாலும் வைக்கலாம். ஓகே, அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா ஃபைல்ஸ்குள்ளே போயிட்டு கோடிங்குள்ளே போயிட்டு நம்ம வந்து சவுண்ட் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அந்த சவுண்ட் ஆப்ஷனில் ப்ளே மியூ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ரெக்கார்ட் கொடுத்துருக்காங்க. நம்ம ரெக்கார்ட் பண்ணி கூட வைக்கலாம். அப்போ ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு நான் ரெக்கார்ட் கொடுத்துட்டேன்னா இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு தோணும். கீழே வந்து ரெக்கார்ட் அப்படின்னு சொல்லுது பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல நான் பேசுகிறது எல்லாமே இப்போ ரெக்கார்ட் ஆகிட்டுருக்கு. ஓகே, இப்போ ஸ்டாப் ரெக்கார்டிங் கொடுக்குறேன். சேவ் அப்படி கொடுத்துட்டேன். சப்போஸ் இது மூவ் ஆகுது இல்லையா, அதுக்கு பதிலாக இந்த வாய்ஸ் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த வாய்ஸை நான் ஆட் பண்ண முடியும், இந்த வாய்ஸையும் ஆட் பண்ண முடியும். ஓகே, இந்த மாதிரி இந்த கேரக்டருக்கு நம்ம ஒரு குறிப்பிட்ட வாய்ஸ் வந்து நம்மளால் ஆட் பண்ண முடியும். ஓகே, இந்த மாதிரி தான் நம்ம என்ன பண்ணணும், சவுண்டு வந்து இதை சேர்க்க முடியும். இப்போ சவுண்டு சேர்த்துட்டு நம்ம என்ன பண்ணலாம், இந்த ஸ்ப்ரைட்டை வந்து இயங்க வைக்கலாம். கோடிங்கில் நம்ம என்ன பண்ணணும், சவுண்டை வந்து ஆட் பண்ணணும். இதில் ரெக்கார்டிங் 1ஆ மியூவா அப்படின்னு கேட்குது. உங்களுக்கு எது வேணுமோ அதை வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு மியூ வச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம், ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். சவுண்டு கேட்குதுன்னு நினைக்கிறேன். மூவ் ஆகும் பொழுது உங்களுக்கு சவுண்ட் ஆட் ஆகுது. இந்த ஸ்ப்ரைட்டை நம்ம வாக் பண்ண வைக்க முடியும், ஜம்ப் பண்ண வைக்க முடியும். இந்த மாதிரி நிறைய ஒர்க் வந்து நம்ம பண்ண முடியும். இந்த சாஃப்ட்வேரை நம்ம போட்டுகிட்டே இருந்தோம்னா தான் நம்மளால் இதை ஒர்க் பண்ண முடியும். சப்போஸ் நான் இன்னொரு ஸ்ப்ரைட்டை ஆட் பண்ணுற பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்ப்ரைட்டை வந்து ஆட் பண்ணுறேன். இந்த ஸ்ப்ரைட் மேலே நீங்கள் கொண்டாந்து இங்கிட்டி வச்சுட்டு இந்த ஸ்ப்ரைட்டை வச்சுட்டு நீங்கள் காஸ்டியூம் வந்து சேஞ்ச் பண்ண முடியும். பார்த்துக்கோங்க, காஸ்டியூம் வந்துருச்சா? நம்ம ஏதாவது ஒர்க் பண்ணிட்டோம் அப்படின்னா வேணாம் அப்படின்னா கொடுத்தீங்கன்னா போயிடும். இதுக்கு கலர் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி கலர் கூட நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். பேண்ட்டுக்கு வந்து நம்ம ஒரு பிளாக் கலர் கொடுக்கலாமா? இந்த மாதிரி இந்த ஸ்ப்ரைட்டோட ட்ரெஸ்ஸு காஸ்டியூம் வந்து நம்மளால் சேஞ்ச் பண்ண முடியும். சப்போஸ் இந்த இடத்துல நான் ஏதாவது எழுதணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு கேட்டேன்னா இங்கே டைப் பண்ணிக்கலாம் பாருங்கள், ஹாப்பி பர்த்டே இப்படி கூட என்னால் டைப் பண்ண முடியும். நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தோம்னா இதில் ரைட் பண்ண முடியும். நான் பென் வச்சுருக்கேன். அப்போ இந்த பென் வச்சு கூட என்னால் எழுத முடியும். அந்த பென்னுக்கு வந்து சைஸ் வந்து டிட்டர்மின் பண்ணணும். இதில் 10 இருக்குது. பட் 10 போட்டோம்னா ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் நான் என்ன பண்ணுறேன், ஒரு 7 4 அப்படி எழுதிக்கிறேன். ஹாப்பி பர்த்டே இப்படி கூட என்னால் எழுத முடியும். என்ன வேணுமோ அதை வந்து நம்ம இங்கே எழுத வச்சுக்கலாம். அதே சமயத்தில் இந்த கேரக்டர் கூட நம்மளால் மூவ் பண்ண முடியும். ஓகே, இப்போ பார்த்துக்கோங்க. இப்போ ஹலோ சவுண்டு சேர்த்துறதும் ப்ளே பண்ணுறதும் அடுத்த ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ when clicked கொடுத்துருக்காங்களே, இது நம்ம கீபோர்டில் எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ABCD அந்த மாதிரி கேரக்டர்ஸ் கிளிக் பண்ணும் பொழுது மூவ் ஆகுற மாதிரி இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும், அந்த கமெண்ட்ஸ் வந்து அடுக்கணும். அடுக்கி நம்ம இங்கே ஃப்ளாக் இருக்குது பார்த்துக்கோங்க. அந்த ஃப்ளாக் நம்ம ப்ளே பண்ணோம் அப்படின்னு கேட்டோம்னா நமக்கு ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு மோஷன் பிக்சர் வந்து நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ இந்த ப்ராஜெக்ட் யூஸ் பண்ணி நீங்கள் உங்களோட செல்ஃபோனில் கூட இது பண்ண முடியும். அதே மாதிரி லேப்டாப்பில் பண்ண முடியும். யாராவது இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்களால் இந்த ஸ்க்ராட்ச் மென்பொருளை யூஸ் பண்ணி ஏதாவது அனிமேஷன் பண்ண முடிஞ்சுது அப்படின்னா ஒரு எஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் கொடுங்க. இது மாதிரி ஸ்க்ராட்சில் கோடிங் வந்து நிறைய கற்றுக்கலாம். கோடிங் போய் பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு இது ஒரு பேசிக்கு. இது பேசிக்லேருந்து நம்ம டெவலப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வாழ்த்துக்கள்.